ஆமா, ஏதோ பெருசா பில்டப் பண்ணி இங்க வர சொன்னீங்க, இத பார்க்கத்தானா?
இந்த கப்பு கீழே இது என்ன?
என்ன இது பபிள் கம் ஒட்டி இருக்கு?
ஐயோ பபுள் கம்மா அது இல்லம்மா, இது என்ன? Micro bomb.
Bama?
ஆமா, இதுல இருந்து இப்படி ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இது அழகா இப்படி ஒட்டி விட்டுருவேன்.
ம் ம்
அவன் வேகமா அங்கிருந்து வருவேன், நான் காப்பி எடுத்து ஊத்துவேன்.
ம்
அவன் களைப்போட வாயில எடுத்து ஊத்துவான். ஒயரு அந்துரும், பாம்பு வெடிக்கும், ஐயா புஸ்ன்னு போயிடுவார்.
கொலையா?
கொலை அளவுக்குலாம் இல்லம்மா, கை ரெண்டு கட்டாயி போயிரும். அப்புறம் பாகப்பிரிவினை சிவாஜி மாதிரி கையை ஆட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
வரான் வரான்.
போறான்னு சொல்லு.
என்ன அங்கிள் ஃப்ளாஸ்க்கும் கையுமா இருக்கீங்க?
என்ன வந்தோடனே கையை பத்தி பேசுறான், தெரிஞ்சிருக்குமா? அது ஒண்ணும் இல்லப்பா, நீ ஓடிட்டு வந்தியா, கலப்பா இருப்ப, காப்பி ஊத்தி கொடுக்கலான்னு. இந்தா.
ஏன் எழுந்துக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, நீ காப்பி சாப்பிட்றதா அப்படி டிஸ்டன்ஸா நின்னு பார்க்கலாம் தான்.
ம்
ஏன் உக்காந்தே பாருங்களேன்.
ஒரு காரியத்தை முடிக்கலான்னா விடமாட்டானுங்களே, வந்துட்டானு.
எங்கடா போயிட்டீங்க?
ம்,
நாங்களும் ஜாகிங் போலான்னு போனோம். இந்த ஊர்ல கொஞ்ச தூரம் ஒன்னால ரொம்ப மூச்சு வாங்குது மச்சான்.
ஏற்கனவே ஓடி தேஞ்சு போனவன் மாதிரி தானே இருக்க. இந்த ஊர்ல ஆக்சிஜன் ரொம்ப கம்மி.
அங்கிள், சாப்பாடு போடுறீங்க, தங்குறதுக்கு இடம் கொடுக்குறீங்க, அந்த மற்ற ஏற்பாடுகளும் நீங்களே பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்குமில்ல?
ஆ, அதுதான் என் தப்பு. எத
அந்த ஆட்டோ செக்ஷன் சொன்னீங்களா?
தம்பி, இவங்களை எங்க பிடிச்ச?
சீனிவாசபுரம்.
அங்கெல்லாம் இனிமே போகாத.
ஆ
ஆ, சூடான coffee.
Ah,
Uncle, with your permission can I take some coffee?
இந்த காப்பியை சாப்பிடலாம், ஆனா அந்த காப்பியை சாப்பிடக்கூடாது.
Why
அதுல வந்து ஏலக்காய் போட்டிருக்கு,
ஆறுன காஃபி தானே. நவீன்,
ஆ,
ஊத்துறா.
ஒரு முக்கியமான விஷயம் மச்சான்.
என்ன?
வர்ற வழியில ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல சிக்கி எங்க உயிரே போக வேண்டியது.
ஆ, என்னடா சொல்ற?
நல்ல வேலை, நாங்க தப்பிச்சுட்டோம்.
அது கெட்ட நேரம்.
ஏன்?
இல்ல இது
கெட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரம்னு சொல்றாரு.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆ.
அப்புறம் என்னாச்சு?
இல்லடா, நான் முன்னால ஓடிக்கிட்டு இருக்கேன், பின்னால குணா வரான்.
முன்னாடி ஒரு பெரிய பஸ்.
ஏய் பஸ்ஸுடா, ஏன்டா என் தலையெல்லாம் பேக்குற?
I'm sorry uncle, நாங்க போனா பஸ் வர முடியாது, பஸ் வந்தா நாங்க போக முடியாது. அப்படி இருக்கிறப்ப என்ன நடந்துச்சுன்னா, நான் சொல்றேன் அங்கிள்,
நான் சொல்றேன் நான் சொல்றேன். எப்படி நீ சொல்லுவ?
ஆக்சிடென்ட் நாங்க தானே
இப்ப சொல்றேன் பாருங்க.
எங்க சொல்லு.
பார்த்தா, நீ சொல்றா.
இது பஸ்,
ஆ,
சரி, இது
இது குணா, இது கோட்டி.
ஓகே.
கோட்டியா?
நாங்க இப்படி போலான்னு பார்த்தோம். ஆனா இங்க
ஆனா இவ்வளவு கேப் இருக்காது, ரெண்டு பேரும் ஒட்டி தானே வருவீங்க.
தள்ளி தாயா நின்றுட்டு இருந்தோம்.
அட ஒட்டி தாங்க, அட ஒன்னா தான் இருந்தோம் அங்கிள்.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது இப்படி நாம போயிடலாம்டா, சுத்தி போயிடலாம்னு கோட்டிக்கிட்ட சொன்னேன்.
சொன்ன.
அவன் என்ன சொன்னான்னா, டேய் அங்கிட்டு சிறு பாதையா இருக்கு, அப்படி வேணாம், நாம அப்படியே பஸ்ஸை தாண்டி போயிடலாம்னு சொன்னான்.
ஆ ஆ பஸ் இப்படி வந்துருச்சு. இது என்னப்பா
ஆமா, அப்படி நிக்கும் போது சேராட்டம் வந்துருச்சு.
சேராட்டமா? இருமா கொஞ்சம்.
ஆமா
இங்க ஒரு கண்டெய்னர் லாரி ஆட்டிட்டு திருப்ப முடியாம நிக்கிறேன்.
ஆமா, நின்றுக்குச்சு அங்கிள்.
அவன் வேற, இவன் யாரு?
இது ரயில்வே கேட்டு.
அங்கதான் ஒரு கேப் இருக்கேடா.
அட
ஏய் கேப் இருந்தா அஞ்சரை மணிக்கு கேட்டு போட்டுருவாங்கல்ல.
அட அங்கிள் சொல்லிட்டாங்க, சும்மா இருடா.
இருமா கொஞ்சம்.
அப்ப கரெக்டா இருக்கும்.
ஏய் இருடா.
அஞ்சரை மணிக்கு கேட்டு போட்டாச்சு, தெரியாம பேசிட்டு இருக்க நீ. ஏற்கனவே ரயில்வேல வேலை பார்த்து தான் நான் இங்க வந்திருக்கேன். நீ சொல்ற ரயில்வே கேட் இங்க போட்டாச்சு.
அங்க போட்டுருக்காங்களா?
போட்டாச்சு.
அந்த பஸ்
இரு, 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 இரு. பஸ் எங்க நிக்குது இப்போ?
பஸ் இங்க நிக்குது.
பஸ் இங்க நிக்குது. இது ஷேர் ஆட்டோ. நீங்க ரெண்டு பேரும் எங்க எஸ்கேப்
நாங்க ரெண்டு பேரும் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டோம்.
இருங்க,
எஸ்கேப் ஆனா இந்த ஆட்டோவும் பஸ்ஸும் மோதுற மாதிரி இருக்கு அங்கிள்.
எஸ்கேப் ஆயிட்டீங்களா? இதுக்கு பிறகு நான் சொல்றேன் பாரு, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆ.
இந்த பாரு, இங்க அஞ்சரை மணிக்கு ரயில்வே கேட் போட்டாங்களா, பத்து நிமிஷத்துல தூக்கிடுவாங்களா? அப்ப இவன் இப்படி கிராஸ் பண்ணி போயிருவான், இவன் இந்த பக்கம் வந்துருவான், இவனை இவன் ஓவர் டேக் பண்ணி இந்த பக்கம் போயிருவான்.
சூப்பர் அங்கிள்.
எப்படி?
சொல்றீங்க?
ஐயோ,
இந்தா, உரிடா.
குடுடா.
அட சாப்பிடுங்க மேடம்.
இல்ல, அது காபி வந்து அ, குடி அ, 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 குடி. என்ன எனக்கு தான் அந்த கப்பா சி ஆப்பா.
அவங்களே சாப்பிட்டாங்க, உங்களுக்கு என்ன?
இல்ல, எனக்கு காபி அவ்வளவு பிடிக்காதுப்பா.
அப்படியே அங்கிள்?
இல்ல வேணாப்பா.
ஏன் அங்கிள் கையெல்லாம் நடுங்குது?
இல்ல, இந்த கொடைக்கானல் வெதர் இல்ல, அதனாலதான் கை கொஞ்சம் நடுங்குது.
காப்பியை குடிச்சீங்கன்னா குளிர்லாம் போயிடும் அங்கிள்.
இல்ல, காப்பியை குடிச்சா கையே போயிடும்.
எப்படி?
எப்படின்னா இப்படிதான். வேட்டு வச்சுட்டாங்களா?
இன்று நடந்த இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கேரம் போட்டியில் எட்டு மாவட்டங்களிலிருந்து தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் வெற்றி பெற்று செமிஃபைனலில் மோத இருக்கிறார்கள்.
பெரிய வசந்த மலைக்கு சிவாஜி நினப்பு போசப்பாரு. என்னமோ பெருசா கலக்க போறேன்னு சொன்னீங்க, இப்ப கலங்கி போய் நிக்கிறீங்க.
ஆமா, அவன் ஒவ்வொரு ஸ்டேஜும் தாண்டி செமி ஃபைனல் லெவலுக்கு வந்துட்டான். இனிமே நம்ம என்ன பண்ண போறோன்னே புரியல.
அந்த காபி கப்பு மேட்டர் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிருந்தது, வின்னிங் கப்பு நம்ம ஆனந்துக்கு தான் கிடைச்சிருக்கும். நடுவுல ரெண்டு பொடி பசங்க என் வாழ்க்கையில பூந்து விளையாடிட்டாங்க. நாளைக்கே அவனுங்களுக்கு போடுற பார் துடுப்பு.